செயல் வகை பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் ஒரு பொருளாக தகாதவரையும் மதிப்புடையவராக செய்வதாகிய பொருள் அல்லாமல் சிறப்புடைய பொருள் வேறு இல்லை இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு பொருள் இல்லாதவரை வேறு நன்மை உடையவராக இருந்தாலும் எல்லாரும் இகழ்வர் செல்வரை வேறு நன்மை இல்லாவிட்டாலும் எல்லாரும் சிறப்பு செய்வர் பொருள் என்னும் விளக்கம் இருள் அறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று பொருள் என்று நந்தா விளக்கு நினைத்த இடத்திற்கு சென்று உள்ள இடையூற்றை கெடுக்கும் அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள் சேர்க்கும் திறம் அறிந்து தீமை ஒன்றும் இல்லாமல் சேர்க்கப்பட்டு வந்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும் அருளோடும் அன்போடும் வாரார் பொருள் ஆக்கம் புரள விடல் அருளோடும் அன்போடும் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தை பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும் பொருளும் பொருளும் தன் ஒன்னார் தெரு பொருளும் வேந்தன் பொருள் இறையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாக கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாக கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும் அருள் என்னும் அன்பு குழவே பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலி தாயால் வளர்வதாகும் குன்று ஏறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை தன் கைப்பொருள் ஒன்று தன்னிடம் இருக்க அதைக் கொண்டு ஒருவன் செயல் செய்தல் மலையின் மேல் ஏறி போரை கண்டார் போன்றது செய்க பொருளை செருனர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது ஒருவன் பொருளை ஈட்ட வேண்டும் அவனுடைய பகைவரின் செருக்கை கெடுக்க வல்ல வாழ் அதைவிடக் கூர்மையானது வேறு இல்லை உன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு சிறந்ததாகிய பொருளை மிகுதியாக ஈட்டியவர்க்கு மற்ற அறமும் இன்பமும் ஆகிய இரண்டும் ஒரு சேர கைகூடும் எளிய